maavilakku போடுறது எப்போவுமே பச்சரிசியில் மட்டும்தான் செய்யணும், புழுங்கல் அரிசியில் செய்யக்கூடாது. இது நான் ஒரு ஒரு டம்ளர் பச்சரிசி, அதாவது இரநூறு கிராம்னு வச்சுக்கோங்க. இரநூறு கிராம் பச்சரிசி எடுத்து இந்த மாதிரி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. மூணு மணி நேரம் கழித்து அதை நல்லா வடிய விடுங்க. நான் நல்லா விடிய காலம்பரையே எழுந்திரிச்சு செஞ்சுருவேன். இல்லை அரிசியை ஊற வைக்கிறது மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு படுத்துருவேன். இந்த த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஊறட்டும்ன்ட்டு. விடிய காலம்பரை எழுந்திரிச்சு செய்ய போகிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு காலைல எழுந்திரிச்சு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வடியறதுக்கு விட்டுடுங்க. தண்ணியை சுத்தமாக ஒரு சொட்டு இல்லாமல் வடிச்சிடணும். ஈரப்பதம் மட்டும் இருக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. ஓகேவா? அதை வந்து சின்ன மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நைஸ் பவுட்ராக அரைச்சிக்கோங்க அந்த அரிசியை. அதோட எதுவுமே உப்பு எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா தூளாக அப்புறமா சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லாதவங்க இதோடையே இந்த அரிசி அரைக்கும் போதே ரெண்டே ரெண்டு ஏலக்காயும் போட்டு இந்த மாதிரி நைஸாக நான் இப்படி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்க வரலைன்னா சல்லடை வச்சு சலிச்சு சலிச்சுட்டு மறுபடி மறுபடி போட்டு அரைச்சி நைஸ் ப நைஸ் பவுட்ராக ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டால் போதும். அளவுக்கு அதிகமாக நெய் போடாதீங்க. நெய் போட்டிங்கன்னா நொழு நொழுன்னு ஆகிடும், அப்போ உருட்டை வராது அந்த maavilakku. அப்புறம் ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா தூள் போடுங்க. இல்லை ஏலக்காயை அரிசியோடய போட்டுட்டிங்கன்னா தூள் போட வேண்டாம். ஓகேவா? ஒரு அரை ஸ்பூன் போடுங்க, ரொம்ப ஏலக்காய் வாசனை இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஜாகரி பவுட்ரு, இது வந்து பாரிஸில் போட்டிருக்காங்க. நீங்கள் வெல்லத்தெல்லாம் முழு வெல்லம்லாம் வாங்கி அந்த காலத்துலலாம் உடச்சிட்டு கிடப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். இது வந்து ஜாகரி பவுடராகவே ரெடிமே ரெடி மிக்ஸாகவே கிடைக்கிது உங்களுக்கு. நீங்கள் இதையே வாங்கி யூஸ் பண்ணலாம். இதில் கல் மண் இல்லாமல் சுத்தமாக இருக்குது, டைரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வெல்லத்தை பாகு காய்ச்சியெல்லாம் maavilakku மாவில் ஊற்றக்கூடாது. அது பாகு காய்ச்சினாக்க, பாகு காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா அது வந்து என்னென்னா அதிர்சம் மாவு மாதிரி ஆகிடும். அது மாதிரி பண்ணக்கூடாது. இதுக்கு எதுவுமே மாவிளக்குக்கு எதுவுமே அடுப்பில் வச்சு செய்யக்கூடாது. பச்சையாக தான் இருக்கணும். பச்சை அரிசி, அதேமாதிரி வெள்ளத்தூளை டைரெக்டாக தான் சேர்க்கணும். அதை வந்து பாகு காய்ச்சி ஊற்றக்கூடாது. இதெல்லாம் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சம உருண்டையாக உருட்டிட்டு அது மேலே விளக்கு போடணும் இல்லையா? மா விளக்கு அப்படின்றப்போ விளக்கு போடுறதுக்கு குழி பண்ணணும். அது கையாலேயே பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் நீட்டாக அழகாக செய்யணும்னு நினைக்கிறவங்க குட்டி எலுமிச்சம்பழம் எடுத்து இந்த மாதிரி அதை மேலே வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவிட்டு இது மேலே வச்சு இந்த மாதிரி பண்ணுங்கள். குழி பண்ணிங்கனாக்கா அழகாக குழியாகிடும். அதில் வந்து திரி போட்டுட்டு அங்கே கோயிலில் கொண்டு போய் வச்சு நெய் ஊற்றி விளக்கு போடுங்க. அந்த விளக்கு எரியிற வரைக்கும் சாமிக்கிட்ட வச்சுருந்து எடுத்து தர சொல்லுங்கள். ஐயர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க சாமி கிட்டக்கே வச்சு எடுத்து கொடுப்பாங்க. சில கோயிலில் வந்து maavilakku சீட்டுன்னே விற்பாங்க, அர்ச்சனை சீட்டு மாதிரி. அதுக்கு தனியாக வாங்கிக்கணும். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா வீட்டிலேயே எல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலில் வச்சு விளக்கேற்றுங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க இந்த ஆடி வெள்ளியில் நீங்கள் உங்களோட குலதெய்வத்தை நினச்சோ இல்லை உங்களுக்கு வி விருப்பமான தெய்வத்தை நினச்சிக்கிட்டு வீட்டிலேயே கூட செஞ்சு சாமிக்கிட்ட வச்சு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கலாம், சாப்பிட்லாம் நீங்கள். ஓகேவா? இதுக்காக மெனக்கெட்டு கோயிலுக்கு தான் போகணுன்னு அவசியம் இல்லை. போகணும்னு விருப்பப்படுறவங்க, போக வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலில் போய் சாமிக்கிட்ட வச்சு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வீட்டுக்கு வந்தோடனையும் சாமிக்கிட்ட தான் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எல்லாருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். இது கூட தேங்காயெல்லாம் வச்சு கொடுக்கணும். தேங்காயோடு சேர்த்து சாப்பிடும்போது இது சூப்பராக இருக்கும் இந்த maavilakku. இந்த maavilakku வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி ஒரு தனியான பாக்ஸ் வச்சுக்கோங்க. அதேமாரி maavilakku மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கும் எப்போவுமே ஒரு தனி தட்டு, இதுக்குன்னே புது தட்டாக வச்சுக்கோங்க. எல்லோரும் சாப்பிட்ற தட்டில் எல்லாம் பிசையாதீங்க. இந்த பாக்ஸும் நான் மாவிளக்குக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன், வேறு எதுவுமே நான் அதில் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி கொண்டு போய் கோயிலில் நெய் போட்டு விளக்கேற்றி வைக்கணும்.